Multi Roof சேனலுங்க. வணக்கங்க. நாங்கள் மீடியேட்ரு, ஈரோட்டில் இருந்து நாங்கள் ஈரோடு பேசுகிறோம். மீடியேட்ரு. அதாவது வீடு, நிலம், தோட்டம் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்துங்க ஈரோடு பளையபாளையம் அருகில், ஈரோடு பளையபாளையம் அருகிலைங்க ஒரு 600 சதுரடி வடக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டு கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. 1 BHK வீடு, அது 1 பெட்ரூம் வீடு. 1 பெட்ரூம் வீடு 600 சதுரடிக்கு 600 சதுரடியை கட்டியிருக்கிறாங்க. பெரிய கேட் போட்டிருக்கு. அதாவது பழையபாளையம் அருகிலே இருக்குது வச்சுங்களேன், சுதான் நகர் அருகிலேயே இருக்குது. 1 BHK வீடு 32 லட்சம் சொல்கிறாங்க. உக்காந்து பேசும்போது கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம், நெகோசியபிள் தாங்க. கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரோம். ஆற்று மணலில் கட்டினது. ஆற்று மணலில் கட்டுறதுனால எல்லாம் விரும்பி வாங்குவாங்க. ஆற்று மணலில் கட்டின வீடு. இந்த வீடு கட்டிங்க 9 வருஷம் ஆகுது. 9 வருஷமாகுது. மெயின் டவுன்லேயே இருக்கிறதுனால கொஞ்சம் தூரம் வந்தாவே பெருந்த ரோட்டுக்கு வந்துடலாம். பெருந்த ரோட்டுக்கு முன்னாடியே தான் இருக்குது. இந்த வீடு பிடிச்சி வேணுங்கிறவங்க நம்பர்ஸ் காலிங்கில் வரும், என்னை கூப்பிடலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயே பாருங்கள், எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் பாருங்கள். இன்னொரு தடவை சொல்கிறேங்க டீட்டெயில் என்னங்கிறத. ஆற்று மணலில் கட்டின வீடுங்க. ஈரோடு பழையபாளையம் அருகிலேயே இருக்குது. ஈரோடு பழையபாளையம் பக்கத்துலேயே இருக்குது, அருகிலேயே இருக்குது. எங்கள் நம்பர்ஸ் கூப்பிடுங்க, கொண்டு போய் காமிப்போம். 600 சதுரடிங்க, 600 சதுரடியுமே கட்டியிருக்கிறாங்க. இந்த பிக்சரில் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும். பெரிய கேட் போட்டிருக்கு. உள்ளே வண்டியில் நிறுத்திக்கிற மாதிரி இடம் இருக்குது.